மாலயந்தி கலிதா சியாமலா சுப்பிரசன்னா. ஓம் சியாமலாகி ச வித்மஹே கலஹஸ்தாயி ச தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். மகாவாராகி மாத்யாதியாகிரவணே பிரணவாத். சத்யோஜாதேனாவாக்யா சத்யோஜாதேனாவாக்யா வாமதேவேனா संस्थाप्य अघोरेण सजाप्य कृष्णया तत्पुरुषेणानुव्याप्तिरेभ्य ईशानेनावृत निरोधार्थं दत्त्वा स्वागते महादेवीति विज्ञाप्य स्वागतार्थं दत्त्वा तत्तत्स्वागतदेव्योनेन वन्देऽस्मिन् सन्निधिर्भव सुप्रीतो भव सुप्रसन्नो भव वरदो भव। हे भगवती हे जयमङ्गल महामातृत्या तत्त्रयाभ्यो नमः। पीठशक्त्यै नमः। लोकक्षेमं कुरु कुरु। श्री रामभक्तवीर आञ्जनेय स्वामिनाः श्री सपरिवार देवतानां श्री महावाराचण्डिकादित्यायाः आलये नित्यं नित्यं जनाग्रहण धनाग्रहण प्राप्तिं कुरु कुरु इति काम्यानि विज्ञाप्य स्वागतार्घ्यं दत्त्वा प्रथमावरणे अन्यो गरुभ्यां संयोज्येति वसति निर्षद्भवसद्यो वसदभ्या दोजार्धजा ध्वजा हृदं बृहति मूलेन भूत्वा ॐ ऐं ग्लौं ऐं महावाराही स्वाहा। ॐ ओं ईशानबुद्धाय उमायै स्वाहा। ॐ हृदयाय वामिन्यादिभ्यः स्वाहा। ॐ महावाराह्यम्बिका देव्यै स्वाहा। हर हर महादेव। தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாம் உட்காருமா, சங்கல்பம் பண்ணி போலாம். உட்காருங்க கொஞ்ச நேரம். லக்கணம் இருக்கவங்க எல்லாரும் வந்து உட்காருங்க. சங்கல்பமானது நடைபெறுகின்றன. எல்லாரும் வந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஆதிபராசக்தி ஜெய். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமலம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாயிரம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பதற்கே கணம் தரும் பூங்கோளால் அபிராமி கடைக்கண்களே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கருகண்டனுக்கே மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கே இளையவளே.
மாற்றவளே உன்னை என்று கலியுகத்துல நினைச்ச மாத்திரத்தில் நமக்கு பலன் தரக்கூடியது யார் அப்படின்னா இந்த மகா வாராகி அம்பிகையும் ஒருத்தி. அப்பேற்பட்ட அந்த மகா வாராகி அம்மனுக்கு நம்முடைய ஆலயத்திலே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறையில நம்முடைய வாராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும், தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி தினத்தில இன்றைய தினம் அந்த அம்பிகைக்கு கலசஸ்தாபனம் செய்யப்பட்டு மூலமந்திர மகாயாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் உண்டு. எப்படி நமக்கு எல்லாம் ஒரு பேர் இருக்கோ அந்த பேரை சொல்லி கூப்பிட்டா நம்ம திரும்பி பார்க்கிறோமோ அந்த மாதிரி அந்தந்த தெய்வங்களுக்கு மூல மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேத மந்திரம், காயத்ரி மந்திரம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாம் காயத்ரி மந்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மூல மந்திரம், மகா மந்திரம், மாலா மந்திரம், இப்படி நிறைய உண்டு. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் உண்டு. இந்த மாதிரி இந்த அம்பிகையுடைய இந்த நாள்ல அந்த அம்பிகையுடைய மூல மந்திரத்தை சொல்லி யாகமான செய்வித்தோமானால் நமக்கு பலனானது பல மடங்கு கிடைக்கின்றது என்று சொல்வார்கள். இந்த பஞ்சமி நாள்ல அந்த அம்பிகையை வேண்டி நமக்கு என்ன தேவையோ அதை உங்களுடைய சங்கல்பத்தின் வாயிலாக அந்த அம்பிகைக்கு விண்ணப்பமாக தெரிவிக்கப்பட்டு கையில் அதுதான் புஷ்பம் கொடுப்பாங்க. புஷ்பம் கொடுத்து நம்ம என்ன ஒரு புஷ்பம் கொடுத்தோம்னு உடனே வாங்கி தலையில வச்சுக்கிறோம். தீபாராதனை முடிஞ்சு அப்ப கொடுக்கக்கூடிய புஷ்பத்தை தலையில வச்சுக்கணும். இந்த மாதிரி பூஜை நடக்கும்போது கையில கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த புஷ்பத்தை கையில வச்சுக்கணும். கையில வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுக்கு என்ன தேவையோ என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை உங்களுடைய புஷ்பத்தின் வாயிலாக அந்த அம்பிகைக்கு சமர்ப்பணம் செய்யப்பட இருக்கின்றது என்று சொல்லக்கூடியதுதான் சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. சதி என்றால் நல்லது, கல்பம் என்றால் நினைத்தல். நம்ம எந்த எண்ணத்துக்காக என்ன எண்ணங்கள் பூர்த்தி அடைய வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு ஒரு கோவிலுக்கு போனா அந்த கோவிலுக்கு போய் அந்த தேவியை வணங்கும் பொழுது அந்த பிரார்த்தனையானது நமக்கு பலிதமாகும் என்று சொல்வார்கள். அதுதான் சங்கல்பம்னு பேர். இந்த மாதிரி இந்த நடக்கக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியில இந்த மகா வாராகி அம்மனுக்கு குறிச்சி இந்த யாகத்தின் மூலமாக யாகம் செய்தால் யோகம் பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லலை, தேவர்கள் ரிஷிகள் யோகிகள்லாம் நிறைய யாகம் செஞ்சிருக்காங்க, நிறைய ஜபம் பண்ணியிருக்காங்க, நிறைய தவம் பண்ணி அந்த தெய்வத்தினுடைய தெய்வத்துக்கு சமமாகவே வரங்களை எல்லாம் பெற்று தெய்வத்துக்கூடவே சண்டை போட்டவங்களாம் கூட இருக்காங்க. அப்பேற்பட்ட வரத்தை நமக்கு தரக்கூடிய இடம் எங்க அப்படின்னா அது யாகம் தான். இதை காட்டிலும் ஒரு பூஜை இருக்கானா கிடையாது.
நம்ம ஒரு 108 நாள் ஒரு கோயிலை போய் வணங்கி பூஜை பண்றோம் அப்படின்னா அந்த 108 நாளுக்கு உண்டான பலன் இந்த யாகம் செஞ்சா நமக்கு கிடைக்கும். அதுக்காக நான் யாகத்தில் கலந்தா 108 நாள் கோயிலுக்கு போகாம இருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நீங்க தானே சாமி சொன்னீங்க. அந்த மாதிரி அந்த பலன் நமக்கு வேண்டுதல் நமக்கு சரி உடனடியாக நமக்கு இன்னைக்கு எல்லாமே பார்த்தோம்னா நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் போக முடியும் அந்த சீக்கிரமா நம்ம போய் சேரணும் தான் பார்க்கணும். நிறைய பேர் வந்து இந்த ஐயர் எப்போ முடிப்பாருன்னு தெரியல, எப்போ விடுவாருன்னு தெரியல, நாங்கள் எப்போ வீட்டுக்கு போவோம்னு தெரியல அப்படின்னு அது வேறு பாதி பேர் நினைப்போம். எல்லாமே நமக்கு சீக்கிரமா கிடைக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் தான் நமக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த யாகத்தை காட்டிலும் ஒரு பூஜை இருக்கானா கிடையாது. இந்த யாகத்தில் நம்ம எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும், எந்த ஒரு விண்ணப்பமாக இருந்தாலும், எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் இந்த யாகத்தை நம்ம செலுத்துறோம் அப்படின்னா அது நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஆலயங்கள்ல யாகம் செஞ்சோம் அப்படின்னா கூட்டு பிரார்த்தனையா செய்யணும். எல்லோரும் சேர்ந்து செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் உட்கார்ந்து கை தட்டினா என்ன கேட்கும்? இங்க மட்டும்தான் கேட்கும். இப்போ இத்தனை பேர் கை தட்டினா என்ன ஆகும்? முன்னாடி தெருவில் கேட்கும். அந்த மாதிரி நம்முடைய எல்லோரும் சேர்ந்து அந்த அம்பிகைன்ற பிரார்த்தனை பண்ணும்போது எல்லோருக்கும் கிடைக்கும். இப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம் அப்படின்னா ஒருத்தர் கொடுத்தா பார்த்து தூக்கி போட்டு போயிடுவார். இதே ஒரு 100 பேர் இருந்ததுன்னா சரி சேங்ஷன் பண்ணுவார், படிக்கிறதுக்காக படிக்கணுமேன்றதுக்காக சேங்ஷன் பண்ணுவார். இந்த மாதிரி நம்ம எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த அம்மா உடனடியாக நமக்கு வரத்தை தருகின்றார் அப்படின்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட இந்த வாராகி அம்மன் கலியுகத்துல வேண்டுவோருக்கு வேண்டியவாறு வேண்டிய வண்ணம் வேண்டிய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய தாயாக நமக்கு அருள்பாலிக்கின்றார். அன்னை அவதாரம் புரிந்து மிக அற்புதமான முறையிலே இந்த கலியுகத்திலே நமக்கு கேட்டதையெல்லாம் வரமாக தரக்கூடியவள். அப்பேற்பட்ட அன்னைக்கு நம்முடைய ஆலயத்திலே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி தினத்திலே வாராகி அம்மனுக்கு சிறப்பான முறையிலே யாகமான செய்விக்கப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்யப்பட்டு அந்த அம்பிகைக்கு கலசாபிஷேகம், பிறகு அந்த தீர்த்தமானது உங்களுக்கெல்லாம் தெளித்து நம்முடைய வாழ்விலே உள்ள எல்லா விதமான சங்கடங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும், அந்த அன்னையினுடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆலயத்தில் மிக அற்புதமான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை நாம் எல்லோரும் கலந்துருக்கோம். எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிங்க, கையை கூப்பிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் யாருக்கா புஷ்பம் வரலன்னா கேட்டு வாங்கிக்கிங்க, கையை கூப்பிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தெல்லாம் மனசுல வேண்டி பிரார்த்தனை பண்ணிங்க. எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க, ஓம் மாத்ருதேவோ பவ, ஓம் பித்ருதேவோ பவ, அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். சங்கல்பம் பண்ணுங்க வாங்க.
சொல்றது செய்யும்.
ஓம் ஆச்சாரிய தேவோ பவ. ஓம் அதிதி தேவோ பவ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வ லோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணா மூர்த்தயே நமः. சத்குரு சரண அரவிந்தாப்யாம் நமः. எல்லா குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிங்க. அவங்களுடைய குலதெய்வத்தையும் இன்றைய தினம் ஸ்ரீ மகாவாராகி அம்மனையும் மனசில் நினைச்சிங்க எல்லாரும். சொல்லுங்க. சோமப்பிரபம் சோம கலாவதம்சம் பாணிஸ்புரதி பஞ்ச சரேக்ஷு சாபம் பிராணப்பிரியம் நௌமி பினாக பாணேஹ கோணத்ரயஸ்தம் குலதெய்வதம் நமः. மம குல தேவதாப்யோ இஷ்ட தேவதாப்யோ நமோ நமः. எல்லாரும் விநாயகர் பெருமானை வேண்டிட்டு 5 முறை எல்லாரும் பிள்ளையார் கொண்டு வந்தீங்க. சொல்லுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதி சர்வ விக்ன உபசாந்தயே. எல்லாரும் மூக்கு மேல கழிச்சு மனசுக்குள்ள 10 முறை ஓம் ஓம்னு சொல்லிங்க.
அதுதான் அதெல்லாம் இழுக்கக்கூடாது அப்படிலாம்.
சமஸ்தானி ச தானி தானி வினஸ்யந்தி பிரதட்சிண பதே பதே பிரகிருஷ்ட பாப நாசாய பிரகிருஷ்ட பலசித்தயே பிரதட்சிணம் கரோம்யத்ர பிரசீத கருணாகரி அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜெயமங்கள மகாவாராகி நமோ நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாயி வார்த்தாயி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ. ருந்தே ருந்தினி நமஹ. ஜம்பே ஜம்பினி நமஹ. மோகே மோகினி நமஹ. சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த சக்ஷுர் முககதி ஜிஹ்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம் குரு குரு ஐம் க்ளௌம் தஹ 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 ஹும் அஸ்திராய பட். ஓம் சியாமலாயி ச வித்மஹே கலஹஸ்தாயி ச தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஸ்ரீ ஜெயமங்கள மகாவாராகி நமோ நமஹ. மம அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தன நமஸ்காராணி சமர்ப்பயாமி. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சுரேஸ்வரி யத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே. ஆவாஹனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனம் பூஜாவிதிம் ந ஜானாமி க்ஷம்யதாம் பரமேஸ்வரி ஸ்ரீ மகாவாராகி நமோ நமஹ. மம அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தன நமஸ்காராணி சமர்ப்பயாமி. எல்லாரும் பூமி தொட்டு நமஸ்காரம் பண்ணிங்க. தனம் தரும் கல்வி தரும் நாளும் வளருவா மனம் தரும் வீரபதீனம் தரும் செஞ்சிடும் நிகழ்வா இனம் தரும் நல்ல எல்லாம் தரும் அந்த என்பவர்க்கே தனம் தரும் கோபுரவாத புராணிகளை சந்தனேறும் பூண்டவனே புவனம் பதினான்கையும் பாற்கடலே கரைகள்.